அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்களுக்கு கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் 3: பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தாரை 1, 10, 19வதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். நட்சத்திராதிபதி கோச்சாரத்தில் வக்கரமடைவது சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை பணியில் இறை பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய தனிப்பட்ட காரகத்துவத்தில் பெசல் இருக்கும். சனி பகவான் மந்தத்தன்மை உடையவர். இறை அருள் மறைச்சி ஒளிச்சு வைப்பதில் பெசல். சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையே மர்மமாக இருக்கும். வெளிப்படைத்தன்மை இருக்காது. இவங்களுடைய ரகசியங்கள் வெளியே தெரியாது. பிடிவாத குணம் இவர்களிடம் ஜாஸ்தியாகவே இருக்கும். கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் இவர்கள் நடந்து கொள்வார்கள். ஊர் உலகத்தில் புகழடையும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரம் தெய்வ தத்துவம். இவர்களுக்கு இளம் வயதிலேயே இறை பக்தியில் நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறையா கோயிலுக்கு போய்ட்டுருவாங்க. பாத யாத்திரை, கிரிவலம்னு சென்று வருவார்கள். பூச நட்சத்திரம் பேய் தத்துவம் உடையது. ஜீவ சமாதி முக்தி நிலையை கொடுப்பது. சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாரதோஷம் உண்டு. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல் முன் வாழ்க்கை இவர்களுக்கு கடினமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். பின் வாழ்க்கை நல்ல முன்னேற்றமாக பேரும் புகழும் அடைவார்கள். சனி பகவான் பின் வாழ்க்கையை நல்ல நிலையில் இவர்களுக்கு கொடுக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் மேல்நோக்கு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக 1 2 3 4 பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. கடந்த 2 வருடம் 3 மாத காலமாக ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு செல்லக்கூடிய காலகட்டம், ராகு நட்சத்திரத்திலே சனி பகவான் செல்லக்கூடிய ஒரு 8 மாத காலம் குடும்பத்தில் பெரும்பாலும் கடும் வியாதி, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிட்னி ஃபெயிலியர். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்பத்தில் கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்தவர்கள் உண்டு. தாத்தா, உடன் பிறந்தவர்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகி சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் ஏராளம். கடந்த 2 வருடம் 3 மாதங்களில் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்பத்தில் வியாதிகளுக்காக கடுமையாக பணம் விரயமாயிருக்கும். இறந்தவர்களும் உண்டு. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியிலேயே படாத பாடு, படாத கஷ்டம், துயரம், துக்கம், வேதனையை கொடுத்து விட்டார். கோர்ட்டு கேஸு வழக்குன்னு செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். பல வழிகளில் பணம் விரயம் ஆயிருக்கும். எதிர்வரக்கூடிய ஒரு 138 நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் செல்லும்போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கும் சரி, குடும்ப நபர்களுக்கும் சரி, உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தேவையில்லாத விரய செலவுகள் இந்த 138 நாட்கள் குறையும். அடுத்த 138 நாட்கள் கும்பம் மகர ராசியை சனி பகவான் இயக்குவார். சனிக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ஆடி மாதம் 23 வரை ராகு நட்சத்திரத்திலே செல்கிறார். ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை. ஆடி மாதம் 23 வரை வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் இப்போ வேலை தேடுங்க. உள்ளூரை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி வேலை தந்தீங்கன்னா உடனே வேலை கிடைக்கும். கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக் மிஷினரி, உணவு விடுதி போன்ற துறையில் வியாபாரம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு நன்றாக இருக்கும்.
ராகு நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்லும்போது, ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும்போது குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு கால், பாதம், முட்டி, மூட்டு எலும்புகள் வலிக்கிறது, காலில் நீர் கோர்த்துக்கிறது, கால் வீங்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் உண்டாகும். ஆடி மாதம் 23ஆம் தேதி முதல் குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும்போது சனி பகவானுடைய வக்கர காலம் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். லாபங்களை கொடுப்பார். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் வரும். இயந்திரம், வண்டி, வாகனம், மிஷினரி சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பேச்சு வாக்கில் தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த 138 நாட்கள் நல்ல லாபங்களை கொடுக்கும். லாபஸ்தானத்தை சனி பகவான் இயக்கும்போது நகை ஆபரணங்கள் எடுக்கலாம், வீடு கட்டலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூத்த உடன்பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய நண்பர்கள், புதிய கூட்டாளிகள் மூலம் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். 11வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆடி மாதம் 23க்கு பிறகு வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசி மகிழ்ச்சியாக வாழலாம். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அடுத்த 138 நாட்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டு. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். பணம் பொருளாதார நிலை உயரும். வக்கர கிரகம் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கினாலும் குடும்பத்து மேலே அதிக பாசம், அக்கறை இருக்கும். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை சத்துருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம் உண்டு.
அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். வக்கர சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்வை செய்யும்போது வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு போட்டி பொறாமை இல்லாமல் வேலை பார்ப்பீங்க. உயர் அதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கும். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். பாக்கியங்கள் கிடைக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்யும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புண்டு. நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து அடுத்த 138 நாட்களில் குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக கோயிலுக்கு போயிட்டுருவீங்க. பணங்காசு சேமிப்பு, எதிர்கால முன்னேற்றத்திற்காக உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 138 நாட்கள் வக்கர சனி பகவான் கொடுக்கிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். பெரும்பாலும் விரய செலவுகள் குறையும். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த 138 நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் சிறப்பு தான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.